தாத்தா இந்த பாட்டு.
அதான் தெரியல, இங்கே தான் போல இருக்கு.
தாத்தா வாங்க தாத்தா, நான் வீட்டுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 11 நாள் பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து சாமி ஊர்வலம் வரப்போகுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பூவெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன். 11 நாளைக்கு சாமி ஊர்வலம் வரும். அதனால் பூவெல்லாம் வந்து அடிக்கடி வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. வீட்டிலேயே நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கோயில் கொண்டு போகிறதுக்கும். ஆமாம்,
இங்கே சாமி ஊர்வலம் வரும். நம்ம இங்கே போய் நாங்கள் அர்ச்சனை பண்ணுவோம்.
ஆமாம், நைட்டு ஒரு 9:30 மணி இருக்கும். 9:30 மணி பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வரும். அங்கே போய் நாங்கள் தெருவில் அங்கே தான் ஒரு ரோட்டு மெயினில் அங்கே தான் போய் அர்ச்சனை பண்ண போவோம். என்ன பண்ணுறேன்னு நூறு பூவெல்லாம் பாரப்ப வேஸ்ட்டு பண்ணால் அடிதான் முழுக்கு. என்ன பண்ணுற? திரும்ப அங்கே அப்பாட்ட காட்டு. சரி, அது அம்மா நிலாவுக்கு வச்சிருவோம். ஏ சூப்பராக இருக்குடி கண்ணு, ஏ செம அழகா இருக்கு. இது சாமிக்கு இந்த பூ இது பண்ணக்கூடாது, அதை வேணா அம்மாவும் ஆத்தா வச்சிருவோம்.
பூ கட்டிட்டு தான் கோலம் போட பிரியா?
ஆமாம், கோலம் ஃபஸ்ட்டு வந்து பூ வந்து கட்டிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம கோலம் போடலாம்.
சரி, ஓகே.
எடுத்து பக்கத்துலேயே ரெடியாக தான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே, எங்கள் ஊரில் திருவிழா தொடங்கியாச்சு. இன்னமும் ஒரு 10 நாளைக்கு ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமையா?
இது பூ
திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை வரைக்கும் சாமி வரும்.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்
ஞாயிற்றுக்கிழமை மாவிளக்கு, திங்கக்கிழமை தீமிதி, செவ்வாய்க்கிழமை வந்து தேரமா?
தீ மீதி தேர் வட்டம்.
புதன்கிழமை கூட வராது, புதன்கிழமைக்கு வரும்.
ஏ புடு அம்முடு அதை விட விட அம்முடு.
அதான் தீமிதி முடிஞ்சு அடுத்தது தேர், மஞ்சள் விளையாட்டு. ஆமாம், இன்னைக்கு திங்கக்கிழமை, அடுத்த புதன்கிழமை வரைக்கும் சாமி வரும்.
நானே நூலு ஆமாம் விடுதை நூலு கண்டு நான் பார்த்தீங்கன்னா நூலு கண்டு வந்து கொஞ்சம் சிக்கிக்கிட்டு அதனால வந்து பிரித்து கரண்டியில் பார்த்தீங்கன்னா சுற்றி வச்சிருக்கிறேன். அந்த நூலு கண்டு இப்போ என்ன பண்ணுது வருது. நம்மளும் அடிப்பேன் கொஞ்ச நேரம். அம்மா பூ கட்டிடுறேன், கொஞ்சம் பூ கட்டிட்டு சாமிக்கு மட்டும் கொஞ்சம் பூ கட்டும்.
இப்போ என்ன பண்ண போகிற நீ? என்ன பண்ண போகிற அடுத்து? நான் கோலம் போடுறதுக்கு முன்னாடி நிலா இப்போ கோலம் போட ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த இந்த மாவு போயிட்டு இந்த வாங்கிட்டு வர சொன்ன மாவெல்லாம் போயிடுச்சு. இந்த
உனக்கு குழம்பு விடா. இங்கே இங்கே வா, வாசலுக்கு வா.
ரொம்ப அழகாக போட போகுது பாப்பா.
அம்மளு கோலம் போறியாடா? போடுற போகிற கோலம் போடுற. ஜாலி தான் இனிமே. இந்த பிரியாவுக்கு வேலை மிச்சம் இனிமே. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எப்பா சூப்பராக போடுது, புள்ளி வச்சுக்கிட்டு இருக்கு. ஏ சிக்கு கோலமா பூ கோலமா?
என்னடா இது?
அது சிக்கு கோலமா பூ கோலமா?
பரவாயில்லையே, அங்கே ஒரு புள்ளி நாலு புள்ளி வச்சுட்டேன்.
ஏந்திரிச்சு எந்திரிச்சு வர்றதுல விடுறோம்ல கோலம் கூட அம்மாவே போடுறோம் கோலம். நீ போடுறியா?
ஏ அப்பாடா,
ஏப்பா அதுதான் பொம்பளை பிள்ளைங்கன்னா வந்து வீட்டு வேலை பக்கத்துல தான் அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுறது பொம்பளை பிள்ளைங்க.
என்னடா பண்ற? போறவா.
வாசம் பூரா ரோடு வரைக்கும் கோயில் சாமி வருது இல்லை ஊர்வலம், அவ்வளோ தூரத்துக்கு கோலம் விட்டுக்கிட்டே போகணும்.
என்னது? இங்கே இங்கே வந்து விடு அம்மளா. அம்மள இங்கே வா.
இங்கே கோலமாவே காலி பண்ணிக்கிட்டு இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அங்க பாருங்க எவ்வளவு கோலமா வள்ளி அள்ளி வைக்குது. அம்மனிக்கு குடுறா நீ போது விட்டது அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. கொண்டது கோலமா வை.
எவ்வளோப்பா கூட்டுது பாரு.
குடு, நான் கோலமா ஃபர்ஸ்ட் கோலம் விடுற குடு, அதுக்கப்புறம் பூ கொட்டிடுறேன். இங்க குடு கோலமா குடு, இங்க குடு குடு போதும். நீ கோலம் விட்டது, நீ கோலம் விட்டது போதும் குடு. அம்மா கூட்டி விட்டு நான் கோலம் விடுறேன்.
அம்மள இங்கே அம்மா போட்டுங்க வா.
அம்மா லேட்டா பூ கொட்டிக்கிற, ஃபர்ஸ்ட் கோலம் விட்டுட்டு போயிரு. வேணா நீ மாவு வேஸ்ட் பண்ற பாரு. எப்பா அடிக்கிறா, பக்கத்துல கூட அடிப்ப போ.
நிலா பாருங்க அழுவுது கோலம் போடுறதுக்கு.
ஏன் நான் எப்படி கோலம் விடுறது? நீ இங்க நாலு சைடு வச்சுட்டு போற மாவுல நான் எவ்வளவு மேனேஜ் பண்றது?
ரெண்டு பேரும் விடுங்க பார்த்துக்கோ.
இப்போ நிலாவுக்கு எனக்கு போட்டி. இப்போ யார் கோலம் விடுறா அழகா போடுறான்னு பாப்போம். இவ்வளோ மாவட்டி கொட்டினா நான் எப்படி கோலம் விடுறது? இதுல
பிடுங்கன்னா அழுவுது, ஒரே அழுவை. அவளும் வேணாம் விடு, அம்மா போட்டும், அம்மா போட்டுண்டா.
இங்க வந்து விடுங்கம்மா,
நீ அங்கே விடு, அங்கே விடு.
இங்க வந்து விடு.
இதுல எப்படி நான் கோலம் விட முடியாமலு? ஏண்டாமலு.
அம்மளை இங்கே வா, இங்கே வந்து விடு. ஆ அப்படி அப்படி விடு, அப்படி விடு.
சரி போதும், நீங்க புட்டது போங்க, நான்
அம்மளை இங்கே வா, இங்கே வா. அங்கே போய் விடு, அங்கே போய் விடு, அங்கே போய் விடு, அங்கே போய் விடு, அங்கே போய் விடுங்க.
அங்க போய் விடுங்க.
அப்படி விடுங்க நீ. அப்படியே விடுங்க.
மார்கழி மாசம்னா இனிமேல் என்ன எழுப்பி விடாதீங்க. பாப்பாவை எழுப்பி விட்டுருங்க.
பாப்பா
5 மணிக்கு டானி எந்திரிச்சு கோலம் விட்டுருவாங்க. சரியா அம்லே? மார்கழி மாசம்னா நீங்கள் எந்திரிச்சு கோலம் விடுங்க. அழகா உடல் நினச்சி எதுவோ விட்டுருக்கான். ஒன்றுமே எனக்கே புரியறதில்ல கோலம் விட்டுக்கிறதுல.
கோணிட்டு போயிட்டு
கோணிட்டு போயிட்டா,
சிரிச்சு கம்மலு
கோணிக்கிட்டு போயிட்டா கோலம். அம்லு எல்லாம் உன்னாலதான் அம்லு.
சிரிக்குது இப்போ தான். அம்மன் இங்கே பாரு, கோலம் விட்டியா சொல்லு, இங்கே பாரு சொல்லு, பார்த்து சொல்லு. கோலம் விட்டியா? விட்டுட்டியா? சரி ஓகே.
நான் கோலம் விட்டது தெரியவே இல்லை. ஏதோ கோலக்காரக்கு நிறைய மாவா கொட்டி கிடந்து வச்சு வாச பூரா ஏதோ மேனேஜ் பண்ணி கோலம் விட்டுருக்காங்க பாருங்க. நானாவது கோலம் விட்டுட்டு வந்துட்டேன், ஒன்றும் கோலம் விட்டு ஏந்திரிக்கல. இப்போ எங்க வரீங்க?
இது இந்த மாதிரி கேப்பு நிறைய இருக்குது பிரியா, இந்த கேப்பு சின்ன விட்டேன்.
ஓ அப்படியா? மாவு அங்கே கொட்டியிருந்தாலும் தெரியல. சரி விடுங்க, நாளைக்கு நல்ல கோலமா போடுவோம்.
சரி ஓகே.
சரி பூ கட்டிட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 9 மணியா போல் சாமி ஊர்வலம் வந்துடும். அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ண போகிறப்ப பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ ஒரு 6 மணி இருக்கும். போ 6 மணி, மணி எத்தனை ஆகுது? 6:10.
6 மணி தான் இருக்கும்.
ஓகே.
ஏ அடுத்து அச்சோ ஓடு ஓடு ஓடு.
அம்மளை பூ எடுக்கக்கூடாது,
இது சாமிக்கு கட்டுறேன்டா அம்மா. இந்த பூ தான் நீ தலையில் வச்சுட்ட.
சாமி கட்டுறது.
இது சாமி பூ.
சரி ஓகே.
ம் அப்பாட்ட காட்டுங்க. ஆ
<laughs>
அழகா இருக்குடி பவுன் உனக்கு பூ. இன்னும் அங்கே வச்சிருங்க, குண்டால வச்சிருங்க.
தாத்தா இந்த பாட்டி வந்து பாருங்க பேபர் பேபி
இங்கே எப்படி
தாத்தா வாங்க தாத்தா, நான் வீட்டுக்கு.
பிரியா கிளம்பியாச்சா?
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சாமி ஊர்வலம் வந்துருச்சு. ஆர்ச்சி கடத்தெரு வந்துட்டாமா. நாங்கள் எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. நான் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 9:45 ஆயிடுச்சு. மணி 10 ஆக போகுது. இப்போதான் சாமி ஊர்வலம் ஆர்ச்சிக்கிட்ட வந்துட்டு இருக்கான். எங்க இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தெரு வந்துடும்.
அடிச்சு வந்துடும், 10 நிமிஷம் எங்கள் தெருக்கிட்ட வந்துடும்.
போயிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். வாங்க போமா.
அமலு போமா.
மேடத்துக்கு தூக்கம் வந்துட்டு கொஞ்சம், ஆனால் ஏதோ மேனேஜ் பண்ணி.
ஆ இப்போ சட்டை போடல, அது இப்படியே போக வச்சு போகிறியா?
வெயில் அங்கே வேர்க்கும், அங்கே கூட்டமாக இருக்கிறதுக்கு வேர்க்கும். அதனால பாப்பாவுக்கு மேக்கப்லாம் கிடையாது. பாப்பா சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருப்பாங்க.
ஸோ அப்படியே
போயிட்டுருமா, வாங்க போ. அர்ச்சனை சாமான்லாம் எடுத்து வச்சாச்சு. போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர வேண்டியதான். வரட்டும், உங்கள் ஆத்தா வந்தானே போ. போமா. நீ தூக்கம் வருது சொல்லி தொட்டில் படுத்து தூங்கு உங்கள் ஐயாவோட. நானும் உங்கள் ஆத்தாவை மட்டும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறோம். உங்கள் படம் தூங்கிட்டு என்ன பண்ணுறது? சரி போ, தொட்டில் படுங்க போ.
வேணாம் வேணாம், இப்போ போமாமலே. அம்மா சும்மா சொல்லுது. போய்ட்டு வருமா?
ஆ.
இல்லை தீனா.